நாளைக்கு aadi amavasai, aadi amavasai நாளைக்கு aadi amavasai. ஆஹ் விளக்கு முன்னால அதிகாலையில நீங்க எப்பனாலும் ஒரு இருநூறு பச்சரிசி எடுத்துக்கோங்க. உங்க குடும்ப அளவுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நூறு கடலைப்பருப்பு, நூறு சிறுபருப்பு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா வேக வைங்க. வேக வச்ச பிறகு ஒரு பாத்திரத்துல ஆஹ் அதை வேக வச்சு இறக்குன பிறகு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க நறுவிசா. அப்புறம் வந்து நம்ம வெல்லம் தனியா ஒரு பாத்திரத்துல போட்டு தட்டி போட்டு அதை வந்து ஆஹ் தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்காதீங்க. அது கொஞ்சம் முந்திரி பருப்பு, ஆஹ் முந்திரி பழம் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டு கொஞ்சம் தேங்காயும் நெய்யில போட்டு, நெய்யில முந்திரி பருப்பு, ஏலக்காய், தேங்காய் போட்டு வதக்கிக்கோங்க குழந்தைங்களா. அது தேங்காய் வதங்கின பிறகு தட்டி வச்சிருக்கிற வெல்லம், இப்போ ஒரு ஐநூறு எடுக்கீங்கன்னா அந்த ஐநூறுக்கு நீங்க ஒன்றரை கிலோ வெல்லம் போடணும். ஐநூறு மூன்று பங்கு வெல்லம் போடணும். ஐநூறுக்கு ஐநூறு அரிசி எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு ஒன்றரை கிலோ வெல்லம் போடுங்க. ஒரு நாலஞ்சு ஸ்பூன் சீனி போடுங்க. ஆஹ் அதுக்கு நீங்க சீனிக்கு என்ன சொல்லுவீங்க எனக்கு தெரியல. நாங்க எங்க ஏரியால சீனின்னு சொல்லுவோம். சீனி தானமா? சர்க்கரை, ஆஹ் வெள்ளை சர்க்கரை போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை நல்லா அந்த அந்த சூட்டிலே இது உருகணும் குழந்தைங்களா. உருகுன பிறகு கொஞ்சம் தண்ணியா பாயாசம் மாதிரி வச்சு அந்த ஏற்கனவே கடைஞ்சி வச்சிருக்கையில இதை தூக்கி கொட்டி, தேவைப்பட்டா ஒரு டம்ளர் பசும்பால் இருந்தா நீங்க விடலாம், தேவை இல்லைன்னா வேண்டாம். அதை விளக்கு முன்னால வச்சிருந்து நம் முன்னோர்கள், இஷ்ட தெய்வம், குலதெய்வம் எல்லாரும் அங்க இருக்கிறதாக ஒரு மனதுல ஒரு பாவனை பண்ணிட்டு, ஆஹ் ஜென்ம ஜென்மாந்திரமாக அவர்கள் வழிவிட்டதால் திருவாசக சிந்தனை எனக்கு கிடைச்சது, இந்த திருவாசக உணர்வு நான் பெற்றேன் அப்படின்னு ஒரு விண்ணப்பம் வச்சுக்கோங்க. மேலும் மேலும் என்னை விட விளக்கமா திருவாசகத்துக்கு யோக விளக்கம் சொல்லக்கூடிய ஆட்கள் கிடைக்கணும்னு வேண்டிக்கோங்க. நாளைக்கு aadi amavasai கைலை காட்சி, அப்பர் சுவாமிகளுக்கு கைலை காட்சி கிடைச்ச நாள். அதெல்லாம் ஒரு மகோன்னதமான சிந்தனைகள் குழந்தைங்களா. அது கூட எல்லாம் பயணிக்கணும்னா வருஷம் முழுதும் பயணிக்கலாம். ஆஹ் இப்போ காரைக்காலம்மையார் கூட பயணிச்ச மாதிரி நாளைக்கு அவங்க கூட பயணிக்க முடிஞ்சா பயணிப்போம், இல்லாட்டி திருவாசக யோகத்துக்குள்ள வருவோம். எப்படி நான் நினைச்சு எதுவும் செய்யறது இல்லை குழந்தைங்களா. வகுப்புக்கு வரேன், இறைவன்ட்ட ஒரு விண்ணப்பம் வச்சுக்குவேன், என் மூலமாக அந்த குழந்தைங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறியோ அதை சொல்ல ஐயா அப்படின்னு. கட்டாயம் நீங்க ஏதேனும் பதிவு பெற்றிருந்தா நீங்க அதை சொல்லுங்க. நாளைக்கு ஆஹ் aadi amavasai குழந்தைங்களா அதை நினைவுக்காக வேண்டி இதை சொன்னேன். திருச்சிற்றம்பலம்.